Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், மஷ்ரூம் வாங்கினா எப்போவுமே ஒரே மாதிரி தானே செஞ்சுருப்போம். ஆனால் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டாக்கு இது ஒரு சூப்பரான கிரேவியாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மஷ்ரூம் கிரேவி செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்துக்கிறேன். இதை நல்லா முதல்ல க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கருப்புங்கள்லாம் உள்ளே இருக்கும். அதனால் இது போல் பாதியை கட் பண்ணி எடுத்துட்டு சுடு தண்ணி ஊற்றி இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். இந்த மஷ்ரூமை இது போல் ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். அப்போ தான் இதில் இருக்கிற கிருமியெல்லாம் நல்லா அழிஞ்சி வரும் நமக்கு. இப்போ நல்லா இதை கழுவி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை உடனே நம்ம வடிச்சிடணும். ரொம்ப நேரம் தண்ணியில் ஊற வைக்கக்கூடாது. இப்போ தண்ணியெல்லாம் சுத்தமாக வடித்து எடுத்தாச்சு. இந்த மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது நான் சின்ன ஸ்பூன் எடுத்ததுனால இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கினேன். நீங்கள் பெரிய ஸ்பூன் எடுத்துக்கிறதா இருந்தால் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்தா போதும். அரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் கரம் மசாலா கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இப்போ நம்ம வெங்காய தக்காளியெல்லாம் வதக்கி ரெடி பண்ணிக்க போகிறோம். அதனால் இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது ஒரு ஓரம் அப்படி இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் சூடாகி வரட்டும். இதில் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த சோம்பு பொரிஞ்சு வர நேரத்திலே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு லவங்கப்பூ சேர்த்துட்டு இப்போ நம்ம ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துப்போம். இந்த வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடணும். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்தா போதும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை இது போல் நல்லா உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை கீறிட்டு கூட சேர்த்துக்கலாம். அப்படியே டைரெக்டாக சேர்த்தோம்னா எண்ணெயில் பட்டதுக்கப்புறமா பச்சை மிளகாய் நம்ம மேலெல்லாம் தெறிக்கும். அதனால தான் இது போல் உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சாறு பல்லு பூண்டு தோலோடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பெரிய தக்காளி இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்தா போதும். இப்போ இந்த தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகள் சேர்க்கறதுனால இது நல்லா வாசனையாக இருக்கும், இந்த கிரேவியோட வாசனை. இதெல்லாம் நல்லா வதங்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணுற நேரத்தில் இதில் தாராளமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சூடுலேயே இந்த முந்திரி பருப்பு நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ இது நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம இது மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இது நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மசாலாலாம் போட்டு ஊற வச்சுருந்தோம்ல இந்த மஷ்ரூம், அந்த மஷ்ரூமை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மஷ்ரூமில் நார்மலாக தண்ணி விடும், அதனால் இது போல் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே எண்ணெயில் வதங்கி வரட்டும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா ஈரப்பதம் வரத்துக்காக இப்போ ஒரு மூடியும் போட்டு மூடிடலாம். இப்போ இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இந்த ஆவிலேயே மஷ்ரூம் பாதி வெந்தும் வந்துடும். இந்த மசாலாலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மஷ்ரூம் நல்லா பாதி அளவுக்கு நமக்கு வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல இந்த வெங்காயம் தக்காளியோட பேஸ்ட்டு, அதை எடுத்து அப்படியே இந்த கிரேவியில் சேர்த்துக்கலாம். இந்த மஷ்ரூம் கூட சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரையும் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா இந்த மஷ்ரூமோடு சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பும் தனி மிளகாய்த்தூளும் ஏற்கனவே மஷ்ரூம் ஊற வைக்கும் போது சேர்த்தோம், அது குறைவாக தான் சேர்த்தோம். இப்போ மிக்ஸி ஜாரில் நூறு எம்எல் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த கிரேவிலையும் சேர்த்து இதை நல்லா இது கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த அளவுக்கு திக்னஸில் நம்ம குழம்பு கொதிக்க வச்சாதான் இது நல்லா மஷ்ரூம் வெந்து இது நல்லா கிரேவியும் திக்காகி வரத்துக்கு நமக்கு கரெக்டான தண்ணி அளவாக இருக்கும். ரொம்ப குறைவான தண்ணியும் சேர்த்துற வேண்டாம், ரொம்ப அதிகமான தண்ணியும் சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே கொதித்து வரட்டும். இது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா மஷ்ரூம் ஏற்கனவே நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. நீங்கள் ஹை ஃப்ளேம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு உங்கள் ஸ்டவ்வோட ஹீட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை நல்லா கொதிக்க வச்சுடுங்க. இதில் முந்திரிலாம் நம்ம சேர்த்ததுனால இந்த குழம்பு நல்லா திக்காகி வந்துடும். இதை ஆற ஆற நல்லா திக்காகி வந்துடும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான கிரேவியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை இது போல் செஞ்சிங்கன்னா வீட்டில் அடிக்கடி உங்களை இதே போல் செய்ய சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.